ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனுடைய செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊரணியை போன்றதாகும். வினாக்கள் விடைகள். 51. மாண்புமிகு உறுப்பினர் திரு SP Venkateswaran, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தருமபுரி மாவட்டம் சேலம் மாவட்டம் எல்லை இணைக்கும் தொப்பூர் கணவாய் வழியாக தேசிய நெடுஞ்சாலை எண் 44 செல்கிறது. தருமபுரி மாவட்டத்திலிருந்து 5 கிலோமீட்டரும் சேலம் மாவட்டம்.
எல்லாரும் முதல்ல உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க. இல்ல முதல்ல இல்ல உட்கார சொல்லுங்க. இல்ல நான் சபாநாயகரை எழுப்பணும்னா நீங்க உட்காரணும். நீ உட்காருங்க.